ஐயா வணக்கம். குருநாதர் இனியன் ஐயாவுக்கு வணக்கம். நீர் மருத்துவம் வெங்கடேசன் நீர் மருத்துவத்தை எ- எமக்கு கற்றுத்தந்த இனியன் ஐயாவிற்கு நன்றி, வணக்கம். இந்த பயிற்சியில் ஆரம்பித்தது இருபத்தி ஒன்று மூணு இருபத்தி நாலு, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்றாந்தேதி ஆரம்பித்தோம். இ- இருவேளை உணவாக அன்றிலிருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை இருவேளை உணவாக அருந்தினோம். படிப்படியாக ஆம், நீரை மட்டுமே அருந்தி ஒருவேளை உணவுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஒரு வேளை உணவாக மாற்றிவிட்டோம். ஒரு வேளை உணவு மற்ற ம ம மதியில் அஹ், நீரை மட்டுமே அருந்தி அருந்தி வந்தோம். பிறகு சிறிது நாள் கழித்து ஒரு வேளை உணவையும் அஹ், தள்ளி போட்டு முப்பது மணி நேரம் முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை எடுக்கிற மாதிரி பயிற்சி எடுத்து விட்டோம் ஐயா. ஆரம்பத்தில் எனது எடை, அதாவது இந்த பயிற்சிக்கு வரும் முன் எண்பத்தி ரெண்டோ கி கிலோவாக இருந்தது ஐயா. இந்த பயிற்சியில் ஆரம்பித்து ஒரு பத்து நாட்களுக்கு எடை வந்துட்டு குறைந்தது ஐயா. அந்த ஆ, ஏப்ரல் மாதம் இருபத் இருபத்தைந்தாம் தேதி எழுபத்தி மூணு கிலோவாக வந்தது ஐயா. பிபி ஆரம்பித்த டைமில் வந்துட்டு பிபி வந்துட்டு one one twenty by eighty இருந்தது ஐயா. சுகர் வந்துட்டு எழுபத்தஞ்சி சாப்பிடும் முன், சாப்பிட்ட பிறகு நூற்றி தொண்ணூற்றி ஆறாக இருந்தது ஐயா. இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய டெஸ்ட் பண்ணப்போ சுகர் டெஸ்ட்டு எண்பது, சாப்பிட முன்ன எண்பது, சாப்பிட்ட பிறகு தொண்ணூற்றி ரெண்டாக குறைந்தது ஐயா. அந்த தேதிக்கு எடை வந்துட்டு எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு கிலோவாக இருந்தது ஐயா. அப்படியே அந்த பயிற்சி கண்டினியூவாக, அதாவது தொடர்ந்து பண்ணிகிட்டே வர்றதுனால படிப்படியாக எனக்கு அந்த அஹ், இது சுகர் வந்துட்டு கட்டுக்குள் வந்துட்டுது ஐயா. எடையும் க- கம்மியாயிட்டே வந்தது ஐயா. தற்சமயம் அஹ், இன்றைய தினம் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் என்னுடைய எடை அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு கிலோவாக இருக்கு ஐயா. பிபி வந்துட்டு இது B P one twenty by eighty அப்படியே இருக்கு ஐயா. சுகர் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னே வந்துட்டு எண்பத்தி ஏழு, சாப்பிட்ட பிறகுன்னா தொண்ணூற்றி மூணு, அதாவது எண்பத்தி ஏழு பை தொண்ணூற்றி மூணு அந்த அளவில் அப்படியே கண்ட்ரோலாக இருக்கு ஐயா. இந்த நீர் மருத்துவம் கடைப்பிடிக்கிறதுனால ரொம்ப லேசாக இருக்குது உடம்பு, சௌகரியமாக இருக்கு ஐயா. எல்லா வியாதியும் குணமடையுது. அதில் ஒரு ந- இது பரிபூரண நம்பிக்கை இருக்கு ஐயா. இதை எல்லாரும் கடைப்பிடித்து ந- நற்பயன் அடைய வேண்டும் என்று எனது வேண்டுகோள் ஐயா. இந்த பயிற்சியை எனக்கு தந்ததற்கு இனியன் ஐயாவுக்கும் இனியன் ஐயாவின் குருநாதர் வெங்கடேசன் ஐயாவிற்கும் கோடான கோடி நன்றி ஐயா. வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி ஐயா.